Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் மண் சட்டியில் செய்ய போகிறேங்க. மண் சட்டியில் ஆயில் வந்து ஒரு 7லேருந்து 8 ஸ்பூனு, வெந்தயம், கடுகு, சீரகம், பூண்டு பற்கள், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 பழுத்த தக்காளியாக எடுத்து தூளாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. இது கூட மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ வெண்டைக்காய் அதை வந்து இதோடு சேர்த்துக்கிறேங்க. நல்லா மீடியம் சைஸில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் வாணலில் ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு ஏற்றி பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து குழம்புல வந்து வளவளப்பு தன்மை வராது, நமக்கு வந்து சளியும் பிடிக்காது. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இன்னும் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு, மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இதில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க, ஹாட் வாட்டரில். அதை நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஃபுல்லாக புளி கரைசலை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம கூட்டி போட்டுடலாம். இப்போ அது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நான் வறுத்து வச்சுருக்கேங்க. இதுதாங்க குழம்புக்கு நாம் வந்து துவரம் பருப்பு, தேங்காய் இது ரெண்டுத்தையும் அரைச்சி ஊற்ற போகிறோம். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துவரம் பருப்பு வறுத்ததை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். தேங்காய் ஒரு சின்ன தேங்காவாக எடுத்து அதை பாதியாக எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து காயெல்லாம் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை சேர்த்துக்கிறோம்.
இந்த துவரம் பருப்பு நம்ம ஆட் பண்ணுறதுனால குழம்பு ரொம்ப திக்காயிடுங்க. அதனால் தண்ணியாட்டம் நம்ம இன்னும் மிக்சி ஜாரில் கழுவி அதில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் இதே ஸ்டேஜில் விட்டுறாமல் இன்னும் ஒரு சொம்பு தண்ணியோ ஒரு கப் தண்ணியோ நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கொதிக்க கொதிக்க கொஞ்சம் மீடியமான திக்னஸோடு நமக்கு இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு உப்பு லைட்டாக பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அட்லீஸ்ட் சிம்லேயாவது வச்சிடுங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா காயோடு வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.